Sri Kuberan TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது நாலாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை அன்னைக்கு சனி பகவான் வக்ரத்திலேருந்து பலம் இழந்ததுலேருந்து பலம் பெறாரு. அவர் பலம் பெறுறது எதில் பெறாரு அப்படின்னாட்டாக்க, அவருடைய வீடான கும்ப வீட்டிலேயே வக்ரகதி நிவர்த்தி அடைகிறாரு. பட் ஒவ்வொருத்தருக்கும் சனி யோகராக இருப்பார், ஒவ்வொருத்தருக்கும் சனி பாதகராக இருப்பார். அப்படின்னு வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் தருவார்னு பார்ப்போமா? அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சனி vakra nivarthi அடைகிறார். vakra nivarthi அப்படின்ற பொறுத்தளவுக்கு துலா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானாக இருந்தார். அவர் வந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் வக்ரத்தில் இருந்தார். இப்போ vakra nivarthi அடைகிறாரு. அப்போ அங்கே ஆட்சி பெற்ற சனியாக ஆகிறாரு. எப்பொழுதுமே துலா ராசி அப்படின்றது சுக்கிரனுடைய ராசி. சுக்கிரனுடைய ராசிக்கு சனி பகவான் யோகர் அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக யோகர் அப்படின்னே சொல்லலாம். அப்போ யோகரானவர் அங்கு பலம் பெறும்பொழுது நீண்ட நாட்களாக இந்த துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு இருந்துக்கிட்டே இருக்கும் எண்ணம். எப்போன்னு கேட்டிங்கன்னா, எப்போ ஒரு வீட்டில் குலதெய்வம் வருதோ அப்போ தான் இஷ்ட தெய்வங்கள் அத்தனை தெய்வங்களும் நம்ம வீட்டுக்கு வரும். அப்போ இந்த குலதெய்வுக்கு புறப்படணும்னு நினைக்கக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ இந்த தடைகள் அத்தனையும் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ குலதெய்வ வழிபாடுக்கு புறப்படக்கூடிய நாள் வந்துருச்சா அப்படின்னா நாள் வந்துருச்சு. அப்போ குலதெய்வத்தை கண்டு வணங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால், குலதெய்வம் வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்கள் அத்தனை பேரும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. இஷ்ட தெய்வங்கள் அத்தனை பேரும் வீட்டுக்கு வந்துட்டாக்க இதுவரை தடைப்பட்டுக்கிட்டு வந்திருந்த சுபகாரியங்கள், சாமி என் வீட்டில் எந்த விதமான சுபகாரியங்களும் நடக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அத்தனை துளாராசி என்பவர்களுக்கும் இந்த காலகட்டங்கள், இந்த சனி பகவான் vakra nivarthi அடையக்கூடிய காலகட்டங்களில் சுபகாரியங்கள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது, இதுவரையிலும் பூர்வ புண்ணிய சொத்துக்கள், அதாவது உங்களுடைய தாத்தா பாட்டி போ போட்டன் பூட்டி மற்றும் தாய் தாய் தகப்பன் வழி சொத்துக்களில் இத்தனை நாளாக லிட்டிகேஷன் இருந்துச்சு. லிட்டிகேஷன் அப்படின்னாக்கா வம்பு வழக்கு, உங்களோட சகோதரமார்களோ உங்கள் சகோதரிமார்களாலேயோ போடப்பட்ட வம்பு வழக்குகள் அத்தனையும் இருந்துச்சு. அப்போ இந்த வம்பு வழக்குகள் அத்தனையுமே இந்த சனி பகவான் vakra nivarthi அடையும் பொழுது கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டமும் இது அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். இதை தவிர துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணமாகி வம்சம் விருத்தி கிடைக்காமலே இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ இந்த சனி vakra nivarthi மூலியமாக துளாராசி அன்பர்களுக்கு சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டம் உண்டு. என்னதான் இருந்தாலும், எவ்வளோதான் கல்யாணம் என்னதான் இருந்தாலும் குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னாக்க அந்த குடும்பத்தில் குதூகுலமே இருக்காது. பெண்ணையும் ஆணையும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி குறை சொல்லிகிட்டு இருந்த இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலியமாக கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு சொன்னாக்க சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு குடும்பஸ்தானத்தை பிரகஸ்பதியான குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்போ ஏற்பட்டுட்டு இருந்த திருமணம் தடையும் தாமதமும் விலகக்கூடிய காலகட்டம் அப்படின்றது இந்த காலகட்டம். அப்போ இந்த காலகட்டங்களில் திருமணத்திற்குண்டான தடையும் தாமதம் விலகி வீட்டில் கெட்டி மேளம் ஓசை கேட்குமா அப்படின்னா ஓசை கேட்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். துலா ராசி அப்படின்னாலே அதிபதி சுக்கிரன். சின்ன திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு அத்தனை பேருக்குமே சுக்கிரன் தான் சப்போர்ட் பண்ணணும். அதே போல் நடிகை நடிகைகளுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு கிடைக்கல. சனி பகவான் வக்ரகதியில் இருந்ததுனால வாய்ப்பு கிடைக்காம வீட்டிலேயே முடங்கி கிடந்தாங்க. அப்படி இருக்கின்ற இந்த துளாராசி என்பவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னாக்க ஃபுட் ப்ராடக்டில் உள்ளவங்க, அதாவது சமையல் கலைஞர்கள். இப்போ தான் பார்த்தீங்கன்னாக்க சமையல் கலைஞர் அப்படின்றது கார்பரேட் கம்பெனியாக ஆகிடுச்சு. கார்பரேட் வந்து பெரிய பெரிய கல்யாணத்துக்கு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் பண்ணக்கூடியது இந்த சுக்கிரன் தொடர்புடையவங்க தான் பண்ண முடியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த சுக்கிரன் தொடர்புடைய துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு புதிய புதிய கல்யாண கான்ட்ராக்டர்கள் மற்றும் பார்ட்டிகள் கான்ட்ராக்டர்கள், அரசியல் மீட்டிங்கு மற்றும் பொதுக்கூட்டங்கள், இதுக்கு எல்லாத்துக்குமே ஃபுட் சமைச்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. இதை தவிர இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் தொடர்புடைய வேலை பார்க்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இதுவரையிலும் வேலை இல்லாமல் இருந்தீங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா அப்படின்னா உண்டு. துளாராசிக்கு ஆறில் ராகு இருக்கார். ராகு அப்படின்றது பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு பேர். அவருக்கு இடம் கொடுத்த குருவும் நல்ல நிலையில் இருக்கிறார். ஆறு எட்டு தொடர்பு வருது. அப்போ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த துளாராசி என்பவர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். எப்படி எப்படின்னு சொன்னாக்க, ஒன்று உயர்கல்விக்காக, இல்லை வேலைக்காக, இல்லை பிஸ்னஸுக்காக போகணும்னு நினைக்கக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இதை தவிர அங்கே போயிட்டு P R, visa, citizenship, green card போன்றவர்களுக்கு முயற்சி பண்ணக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பிஸ்னஸுக்காக போகக்கூடியவங்களுக்கு அங்கே உள்ள அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு நீங்கள் இந்தியாவில் செய்யக்கூடிய தொழிலை அங்கேயும் அவங்க மூலியமாக தொடர்பு கொண்டு செய்து ஒரு நிரந்தரமான வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த காலகட்டங்களில் கொடுப்பார். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க நாலாம் இடம் மாத்திருஸ்தானம், அப்புறம் வண்டி வாகனஸ்தானம். ரொம்ப நாளாக துளாராசியை சேர்ந்தவங்க பழைய வண்டியே ஓட்டிகிட்டு இருந்தாங்க. புது வண்டி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த துளாராசி என்பவர்களுக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ இந்த சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருந்த துளாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக டூ வீலர் ஓட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். டூ வீலர் ஓட்டிக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். கார் வாங்கி ஓட்டிக்கிட்டு இருந்தவங்களுக்கு சேடன் கார் மற்றும் லேவிஷான கார்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அதே போல் ரொம்ப நாளாக குடுத்தனத்தில் ஒன்று குடுத்தனத்தில் வாடகைகள் இருந்துகிட்டு இருந்த அத்தனை துளாராசி என்பவர்களுக்கும் சொந்த வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படி இல்லைன்னா ஒரு அபார்ட்மெண்ட்டாவது அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொல்லுவோம், காக்காணினாலும் க இதுவாக இருக்கணும், சொந்த வீடாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சொந்த வீடு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு அரசு துறை துறையில் உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு நீண்ட நாட்களாக பணியில் பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு, பதவி உயர்வு இல்லாமல் இருந்துச்சு. அது எல்லாமே இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலியமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா? உண்டாகும். அப்போ அரசு அரசு தொடர்புகளில் வந்த இதுவரை இருந்த லிட்டிகேஷன், அதாகப்பட்டது கவர்மெண்ட்டுக்கும் உங்களுக்கும் உண்டான லிட்டிகேஷன் பிரச்சனைகள் அத்தனையும் சமரசமாக தீர்வடையக்கூடிய வாய்ப்புகள் துளாராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலியமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தொழில் செய்யக்கூடியவங்க, தொழில் அப்படின்ற பொறுத்தளவுக்கு மைன்ஸு, நான் சனி பகவான் அப்படின்னாலே மைன்ஸு, ரோடு, பில்டிங்கு, தண்ணீர் தொட்டி போன்ற கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அத்தனை வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக திடீர் திடீர்னு பணம் வரக்கூடிய வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் லாட்ரி, ரேஸு போன்ற ஸ்பெகுலேஷன் செய்யக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம்னு சொல்லலாமா? மிக மிக அதிகம்னு சொல்லலாம். சரி, இதில் ஒரு சில பேருக்கு இதில் கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்காம இருக்கும். அவங்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ பிரணவநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க இந்த பலன்கள் கிடைக்காம இருக்கும். அப்போ இந்த பலன்கள் கிடைக்கலன்னா என்ன பண்ணணும்? யாரால ப்ராப்ளமோ அவங்கள்ட்ட சரணாகதி அடையணும். அப்போ உங்களுக்கு சனியினால் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் உள்ள நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு தொடர்ந்து இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் சனி பகவான் அங்கே இருக்கார். போயிட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் சனி ஓரையான ஆறு டு ஏழில் சனி பகவானுக்கு பிடித்தது அப்படின்றது எள் தீபம். கருப்பு எள்ளும் காடா துணியில் அகல் விளக்கில் தீபம் ஒன்று போட்டுட்டு ஒம்பது முறை பிரதட்சணம் பண்ணணும். இதை தவிர மாதம் ஒரு முறை எள் சாதம் அல்லது தயிர் சாதம் இப்போ சனீஸ்வர பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணணும். சரி சாமி, எனக்கு இது முடியலை, வேறு ஏதாவது எளிய பரிகாரம் இருக்கா அப்படின்னாக்கா எளிய பரிகாரம் இருக்குது. சனி பகவானுடைய காயத்ரி இருக்குது. இந்த சனி காயத்ரியை சூரிய உதயத்துக்கு அப்புறம் டெய்லியே சொல்லிட்டு வாங்க. ஓம் காகத் துஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இதை குறைஞ்சது ஐம்பத்தி நாலு முறை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? பனி போல் விலகும். ஸோ மொத்தத்தில் துளாராசி என்பவர்களுக்கு இந்த சனி vakra nivarthi ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டம் என்று சொல்கிறோம். நல்லது, நமஸ்காரம்.
துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அவர் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்குறார், பதினோராம் இடத்தையும் பார்க்குறார். இந்த மாதிரி பார்வை பலங்களும் இருக்குது, அவர் இருக்கக்கூடிய ஸ்தான பலனும் இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்த்தா அவருடைய பலாபலன் சொல்ல போகிறோம். சொல்வது வழக்கம், அதுதான் இப்போ சொல்ல போகிறோம். அப்போது பெரும்பாலும் துலா ராசிக்காரர்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, உங்கள் ராசியில் தான் சனி பகவான் உச்சம் பெறுகிறார். அப்போது நீங்கள் பயப்பட தேவையில்லை. துளாராசிக்காரர்களுக்கு மற்ற கிரக பயிற்சி சரியில்லைனா கூட இந்த சனி vakra nivarthi palan கண்டிப்பாக நன்மை தான் செய்யும். அப்போது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அவர் இருக்கிறனால பஞ்சம சனி அப்படின்னு சொல்லப்படுது. புத்தி மந்தத்தை கொடுப்பார், குழப்பத்தை ஏற்படுத்துவார், ஒரு நிலையில உங்களை இருக்க விட மாட்டார், இப்படி தான் பண்ணுவார். அப்போது மனக்குழப்பங்கள் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரே சிந்தனை, ஒரே கிளியர் மைண்டாக இருக்கணும். அதுக்கு என்ன வழி? தியானம் ஒன்று தான் வழி. தியானன்றது என்ன? கண்ணை மூடி நாம் நினைக்கும் நம்ம இஷ்டப்படுற தெய்வத்தை அவங்களோட பேரை சொன்னாலே போதும், அவ்வளோதான் தியானம். அதான் தியானம். கண்ணை மூடி சொல்லணும், கண்ணை திறக்காமல் கண்ணை மூடி சொல்லணும், அவ்வளோதான். கண்ணை திறந்தால் மற்ற பார்வைக்கு வந்து கவனங்கள் சிதறும், நம்ம பார்வை மற்ற எல்லா இடத்துக்கும் போகும். அதுக்காக தான் தியானம் பண்ணும்போது கண்ணை மூடி தியானம் செய்யணும்னு சொல்லப்பட்டு. அப்போது கண்ணை மூடி தியானம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை எல்லாமே தீரும். உங்கள் குலதெய்வம் இருக்கலாம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச தெய்வமாக இருக்கலாம். அது பேரை சொல்லி காலையிலையும் மாலையிலையும் இரவுலையுமே நீங்கள் சொல்லி தியானம் செய்து வந்தால் கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை ஓரளவிற்கு தீர்க்கப்படும். இது இல்லாமல் இந்த துளாராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டாம் இடத்தையும் அவர் பார்க்குறார், சனி பகவான் பார்க்குறார். அப்போது வாய் வார்த்தைகள் ரெண்டில் சனின்னு தானே சொல்கிறோம், அவனுக்கு நாக்கில் சனி அப்படி சொல்கிறோம், கரி நாக்குன்னு சொல்கிறோம், இது மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போது சொல்லக்கூடிய வார்த்தைகள் கவனமாக இருக்கணும், கொடுக்கல் வாங்கல் கவனமாக இருக்கணும், குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கணும். இதெல்லாம் தான் அந்த பலாபலனை கொடுக்கும். இதில் கரெக்டாக இருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் வராது. குடும்பத்தில் எல்லோருடைய சண்டை போட்டுருந்தாலும் வாக்குவாதம் ஏற்படுத்தி கொண்டிருந்தாலும், வாய் வார்த்தை தவறாக சொல்கிறனாலும், கோபமாக சொல்லக்கூடிய வார்த்தைகளாலும், கொடுக்கல் வாங்கல் சரியாக இல்லாமல் இருந்தாலும் கண்டிப்பாக பிரச்சனை வரும். இது வராமல் இருக்கிறதுக்கு இதுலேருந்து நீங்கள் தவிர்த்துட்டு கரெக்டாக பேசணும், கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. அது இல்லாமல் உங்களுடைய அந்த சனி பகவான் நன்மை தானே செய்யணும்னு சொல்லியிருக்கேன். அதனால் பெரும்பாலும் உங்களை வந்து சோதித்து உங்களுக்கு ஒரு தீர்வுமே அவர் கொடுப்பார். அது யாருன்னாக்கா நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் தெரியும். ஒரு ஆன்மீகத்தில் இருக்கவங்க வந்து உங்களுக்கு உதவி பண்ணிப்பாங்க. இப்போ உள்ள ப பலாபலங்களையும் அதுதான் நடக்க போகுது. பெரியவர்கள் திடீர்னு வந்து யாரோ ஒருத்தர் வருவார், அவர் வந்து உங்களுக்கு உதவி பண்ணிட்டு போயினே இருப்பார். யாருன்னு தெரியாது, மூன்றாம் மனுஷங்கள் தான் இருப்பாங்க. அது மாதிரிலாம் நடக்கும். பெரும்பாலும் ஏதாவது ஒரு மாற்றுத்திறனாளியாக இருப்பாங்க அவங்க. அவங்க வந்து உதவி பண்ணிட்டு போவாங்க உங்களுக்கு. எங்கே நீங்கள் போய் மீட் பண்ண போவீங்க, அங்கே ஒரு மாற்றுத்திறனாளி இருப்பாங்க, அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, நல்லதான் செய்வாங்க. ஏன் அவங்க செஞ்சாங்க, எதுக்கு செஞ்சாங்களே நம்ம நினைக்கவே மாட்டோம் அந்த நேரத்தில். அப்போது எந்த ஒரு விஷயத்தையுமே ஆய்ந்து அறிந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய விஷயம் என்னன்னு விளங்கிடும். இது மாதிரி தான் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். அப்போ அதை நீங்கள் அனுசரித்து நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்போது குடும்ப உறவுகளும் சரி, நீங்கள் ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாரோடையும் இணக்கமாக இருக்கணும். அப்போது உங்களுக்கு ஏதாவது ஒன்றா வந்து நிற்பாங்க, உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க. இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. இது மாதிரி தான் நடக்கும். அது இல்லாமல் உங்கள் பதினோராம் இடத்தை அவர் சனி பகவான் பார்க்கறனால நல்ல லாபங்கள், பல தரப்பட்ட விஷயங்களில் மேன்மையான விஷயங்கள், பெரிய மனுஷங்களோட தொடர்பு கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும், அதுதான் முக்கியம்.
sani vakra nivarthi palankal துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சனி எப்போ vakra nivarthi ஆகிறாருன்னா ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் பதினைந்து ப பௌர்ணமி திதி பரணி நட்சத்திரத்தில் sani vakra nivarthi ஆகிறாரு. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது ஐந்தாம் இடத்துல அது எப்படின்னா பல அதிர்ஷ்டங்களை கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்க போகிறாரு. ஆனால் துலா ராசிக்காரங்க வாங்குறதுக்கு தயாராக இருந்தீங்க அப்படின்னா அவர் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா சனி வந்து இவ்வளோ இவ்வளோ நாளாக கொஞ்சம் வக்ரத்தில் இருந்தார். கைக்கு வந்தது அப்படியே தட்டி அல்லது தடைகள் ஏற்பட்டு அப்படியே நின்றுட்டுருக்கும் இல்லையா? இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்க போகுது. சனியோடைய பார்வை வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்குது, பத்தாம் இடத்துல இருக்குது, ஏழாம் இடத்துல இருக்குது. தொழில் மூலியமாக நல்லா நிரந்தர வருமானம், தொழில் மூலியமாக நல்ல வருமானம், லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் இன்னும் மற்ற டைமை காட்டிலும் இன்னும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படணும். அதே மாதிரி ஏழாம் இடத்தை பார்க்குது, தொழில் மூலியமாக பார்ட்னர்ஷிப்போ இந்த மாதிரி போடுறதுக்கு உண்டான காலகட்டம் இது இருக்குது.
புதுசாக பார்ட்னர் வர்றதுக்குண்டான காலகட்டங்கள் இருக்குது. ஏற்கனவே இருந்த பார்ட்னர் வந்து அவங்க விலகிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் இருக்குது. நீங்கள் வெளியூர் ம பிரயாணங்கள் வந்து அதிகமாக போகக்கூடிய அமைப்புகள், தொழிலுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் அலைச்சல் அப்படிங்கிறது உங்களுக்கு புதுசு கிடையாது. ஏன் அப்படின்னா காற்று ராசி அப்படிங்கிறதுனால அந்த அலைச்சலுக்கு வந்து நீங்கள் சளைக்க மாட்டீங்க. ஸோ அதனால் அதுக்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஆதாயம் உறுதியாக உண்டு. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன், வெளி வெளி மாநிலத்தில் வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. இன்டர்வியூ கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். உடனடியாக உங்களுக்கு வேலை கிடச்சிரும். அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து உடனடியாக நீங்கள் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதுக்கு உண்டான நல்ல பலன்களை கொடுக்காக கொடுக்காம போக மாட்டார். ரொம்ப அருமையான நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. திருமண பிராப்தம் உடனடியாக நிறைவேற போகுது. இவ்வளோ நாளாக வக்ரத்தில் இருந்துச்சு. ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒரு இது தள்ளி அது தட்டி போயிருக்கும் அல்லது அப்படியே தேங்கி கிடந்த மாதிரி இருக்கும். இப்போ சனியோடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு இருக்குது. திடீர்னு திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சனி பயிற்சிக்குள்ளேயே உங்களுக்கு துளாராசிக்காரங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. அது இல்லாமல் அவர் என்னென்னா ஐந்தாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. காதல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு, அதாவது காதலில் ஏதாவது ப்ராப்ளங்கள் இருந்தால் கூட அவர் வந்து என்னென்னா அதெல்லாம் சால்வ் பண்ணி அது வந்து திருமணத்தில் கொண்டு போய் விடுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு தான். படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். படிப்பில் ஆர்வங்கள் குறையும். படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருந்துட்டால் நல்ல மார்க் எடுத்து நீங்கள் நல்லபடியாக வெளியில் வர முடியும். படித்து முடித்த உடனே வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குதுன்னு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. சில பேருக்கெலாம் வந்து யூபிஎஸ்சி, ஐ ஐ ஐஏஎஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் நல்ல பொற்காலமான டைமு. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சின்சியராக படித்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. நல்ல பதவி அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. நாலு கூடையவர் தான் ஐந்தாம் இடத்துல இருக்கார். பதவிங்கிறது ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டமாகவே உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. உறுதியாக பண்ணுங்கள். படிக்கிற குழந்தைங்க படிப்பில் கவனம் வந்து சிதறல் ஏற்படும். ஸோ அதனால் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கல்யாணம் ஆயிட்டு ரொம்ப நாளாக வந்து குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ வந்து புத்திர பாக்கியம் உறுதியாக, சந்தான பிராப்தம் உறுதியாக உண்டு. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. நல்ல அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி பேபிக்காக வந்து ட்ரீட்மெண்ட்காக போயிருப்பீங்க இல்லையா, அவங்க எல்லாமே வந்து இந்த காலத்தில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒரு நன்மை, ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு தானாக தேடி வருங்க. திடீர்னு திருமண பிராப்தம் நான் சொன்னேன் இல்லையா, திருமணம் ஆனவங்க, திருமணம் ஆல்ரெடி ஆனவங்க வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா சனியுடைய பார்வை ரெண்டாம் இடத்துக்கும் இருக்குது, அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கும் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து தொழிலுக்காக வந்து நிறைய விஷயங்களை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பீங்க. துளாராசிக்காரங்களுக்கு ரெண்டு குடும்பஸ்தானம், ஏழு அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம். இந்த அதாவது உங்களோட லைஃப் பார்ட்னருக்காக வந்து நீங்கள் டைம் ஒதுக்க மாட்டீங்க. அது வந்து பத்தாம் இடத்துல வந்து உங்களுக்கு கொண்டு போய் செவ்வாய் நீச்சமாகிறார். ரெண்டு ஏழு கூடையவர் பத்தாம் இடத்துல நீச்சமாகிறார் செவ்வாய் இல்லையா? அது எப்போவுமே என்னென்னா, நீங்கள் உங்களுடைய ராசியோடைய சிம்பிள் என்ன அப்படின்னா தராசு. தராசு வந்து எப்போவுமே பேலன்ஸ்டாக இருக்கணும். அப்போ வந்து உங்களோட உத்தியோகம், தொழில், அதே மாதிரி குடும்பம் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு பெரிய தலைவலியாகவே உங்களுக்கு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாக முக்கியமாக இது ஆண்களுக்கு தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நீங்கள் வேலை வேலை தொழில் தொழில்னு அலைஞ்சிட்ருக்க அந்த டைமில் குடும்பத்தை பார்த்துக்கல அப்படின்னா அது ஒரு பெரிய இஷ்யூவாக மாறுறதுக்கு அமைப்பு இருக்குது. கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய வார்த்தைகள், பேசக்கூடிய வார்த்தைகள் உங்கள் குடும்ப நபர்கள்கிட்ட நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய திருமண வாழ்க்கை, குடும்பங்கிறது நல்லபடியாக போகும். இல்லைன்னா அது கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து வரைக்கும் போய் முடியும். ஸோ அதனால் கவனமாக இருங்க. துலா ராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்குது, ரெண்டாம் இடத்தையும் சனி பார்க்குது. சனி வந்து பொருளாதாரத்தை வளர்த்து விடுவார். த இப்போ அதாவது எக்கனாமிக்கலாக அவர் வந்து நிறைய க்ரோத்தை கொடுப்பாரு. சேம் டைம் ரிலேஷன்ஷிப்பை வந்து பிரேக் பண்ணி விடுறதுக்கு உண்டான விஷயங்களெல்லாம் பார்த்துருவார். ஏன்னா அவர் வந்து இயற்கையாக அசுபர் இல்லையா? உங்களுடைய ராசிக்கு அவர் சுபராக இருந்தாலும் அவர் இயற்கை அசுபருங்கிறனால ரிலேஷன்ஷிப்பில் பிரேக்கை உண்டு பண்ணுறதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் அவர் பண்ணுவார். அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னா அமைதி காக்கணும், அனுசரித்து போகணும், சாரிங்கிற ஒரு வார்த்தை கேட்கணும். துளாராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே நல்ல பேச்சு திறமை அதிகமாக இருக்குது. எல்லா வித்தையும் பே எல்லா விஷயத்தையுமே பேலன்ஸ் பண்ணி போகக்கூடிய அமைப்பும் இருக்குது. அதை இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு எக்ஸ்ட்ராவாக பண்ணீங்க அப்படின்னாலே இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக தான் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப சூப்பராக இருக்குது. மற்ற ராசிகள் எதுக்குமே அந்த அமைப்பு இல்லை, உங்களுக்கு மட்டும்தான் அந்த அமைப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பதினொன்றாம் இடத்த சனி பார்க்குறாரு. தொழில் மூலிமா நல்ல லாபம், உத்தியோகம் மூலிமா நல்ல இன்கம், இது எல்லாமே உறுதியாக உண்டு. இந்த காலகட்டத்தில் இதை கரெக்டாக கேப்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா லைஃப் ஃபுல்லாக செட்டில்மெண்ட்டு தான் உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெளியில் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கணவனாக, அதாவது கணவன்கிட்டயோ அல்லது உங்களுடைய பெண்களை பொறுத்த வரைக்கும் ஹஸ்பண்ட் கிட்டேயோ பேரண்ட்ஸ் கிட்டேயோ கண்டிப்பாக சொல்லிட்டு போகணும். நீங்கள் பழகக்கூடிய நபர்கள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் மேலே தேவையில்லாமல் வதந்திகளை கிளப்பி விடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து படிக்கக்கூடியவங்களாக இருக்கிறீங்க, இப்போ தான் படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா இப்போ பல நபர்களோட அறிமுகங்கள் கிடைக்கும். அவங்க உங்ககிட்ட வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப உத்தமம். இந்த காலகட்டங்களில் யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு உங்களால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியாது. மனசுக்கு பிடிச்சவங்களா இருந்தாலும் அதை வந்து கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது துளாராசிக்கு. துளாராசிக்கு எப்போவுமே ரெண்டு ஏழு கூடையவர் நீச்சம் நீச்சம் நீச்சம். பத்தாம் இடத்துல வேலைக்கு போகிற இடத்துல, உத்தியோகத்துக்கு போகிற இடத்துல தொழில் பண்ணுற இடத்துல எல்லாம் வந்து உங்களுக்கு அதிகமாக டக்குன்னு லவ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் செலக்ட் பண்ணாதீங்க, ரொம்ப பொறுமையாக இருங்க. உங்களுக்கு உண்டான பிராப்தம் தன்னால் தேடி வரும். அந்த காலகட்டம் வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருக்கிறதா நல்லது. பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் நல்ல வளர்ச்சி உறுதியாக உண்டு. அதே மாதிரி இடம் வாங்கக்கூடிய உண்டான அமைப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. இதை கரெக்டாக பிளான் பண்ணி போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் ஃபுல்லாகவே ஒரு பெரிய சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது உறுதியாக உண்டுங்க. உங்கள் லைஃப் செட்டில்மெண்ட்டே ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த காலகட்டங்களில் இருக்குது. அதே மாதிரி உயில் சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்குங்க. பூர்வீகத்தில் இருந்த சொத்துக்கள் பிரச்சனைகள்லாம் நீங்கும். பூர்வீக சொத்துக்கள்லாம் வந்து தானாக சேர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதே மாதிரி சந்தான பிராப்தம் ஆல்ரெடி சொல்லிட்டு சந்தான பிராப்தம் உறுதியாக உண்டு. அதுக்கு இது குலதெய்வ வழிபாடு உறுதியாக நீங்கள் பண்ணணும். அரசாங்க அதிகாரிகளுக்கு வந்து இது சூப்பரான டைமு. தொட்டதெல்லாம் பொன் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து யாருக்கு பொருந்துதோ இல்லையோ உங்களுக்கு கண்டிப்பாக பொருந்தும். இந்த காலகட்டங்களில் வந்து நீங்கள் எதிர்பாராத நிகழ்வுகள், அதாவது நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்துருக்கே மாட்டீங்க. ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குதுன்னா நம் உங்களுக்கு முன்னாடி ரெண்டு சீனியர்கள் இருப்பாங்க, ஆனால் அதை தாண்டி உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு ஏதோ ஒரு மைனஸோ ஏதோ வேற ஒரு விஷயத்தினால அலாட் இதாகி தேர்டில் இருக்கிற உங்களுக்கு தானாக தேடி வரும். உங்களால் நம்பவே முடியாது. சனி கொடுக்கணும்னு ஒரு விஷயத்த நினச்சிட்டாருன்னா எப்படி வேணால் கொடுப்பாரு. அது வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு சூப்பரான டைமு. பெரிய லெவலில் உங்களுக்கு மக்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். உங்களுடைய பேர் புகழெல்லாம் பெரிய லெவலில் பெரு பெரிய லெவலில் ஆகும். தலைமையிடத்துலேருந்தே உங்களுக்கு ஒரு பெரிய பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு ஒரு பே பெரிய லெவலில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். பேர் புகழ்லாம் இருக்கும். மக்களுடைய ஆதரவு பாராட்டுகள் கிடைக்கும். பெரிய பெரிய விருதுகள்லாம் கிடைக்கும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மட்டும் யூஸ் பண்ணி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த செய்கிறீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் ஃபுல்லான வளர்ச்சி இருக்கு இல்லையா, அதுக்கு இது ஒரு முதல் படின்னு வச்சுக்கோங்களேன். இது எப்போவுமே உங்களுக்கு வாழ்க்கையில் மறக்கவே முடியாத அளவுக்கு உங்களுக்கு இது ஒரு பெரிய லெவலில் ஆப்பர்ச்சுனிட்டியாக அமையும்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு துலா ராசியை பொறுத்த வரைக்கும் சனி ஐந்தாம் இடத்துலேருந்து நிறைய நல்ல பலன்களும் நல்ல அதிர்ஷ்டங்களையும் கொடுக்குறாரு. நிறைய புனித பயணங்கள் மேற்கொள்கிறது, வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள், ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுக்குறாருங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.